திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு Guru பகவான் வக்ரகதியாக போகிற பலனை பற்றி பார்க்க போகிறோம். Magara rasi, மகர ராசிக்கு Guru பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து வக்ரகதியாகிறார். அப்போ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ராசி அதிபதி வக்ரத்தில் தான் இருக்கார். யாரு? சனி பகவான். அவர் ஒரு பாவ கிரகம். சுபகிரகங்கள் வக்ரமான பெரிய பாதிப்புகள் இல்லை. அது ஒரு சுபருடைய வீட்டிலிருந்து Guru வக்ரமாகும் பொழுது பெரிய பாதிப்பு குருவால வருதோ இல்லையோ, சனி பகவானால கொஞ்சம் வக்ரகதியில நீங்க கவனமா இருந்துக்கணும். அப்ப ராசி அதிபதி வக்ரம். அப்ப மூணு பன்னிரெண்டாம் அதிபதியும் இப்ப வக்ரம் ஆகிறார். உங்க ஜாதகத்துல Guru வக்ரமா இருக்கான்னு பாருங்க. அப்படி வக்ரமாக இருந்து விட்டால் ஆஹ் உங்களுடைய பயணங்கள் சிறப்பாக இருக்கும். அது எது? வெளிநாடு, வெளியூர், வெளி தேசங்கள் சென்று வாணிகம் ஈட்டுவது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறது, இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அதன் மூலமாக ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். சகோதரர்கள் மூலமாக ஒரு உதவிகள், நண்பர்கள் மூலமாக ஒரு உதவிகள், தைரியங்கள் அதிகமாகிறது. விஜய வீரிய ஸ்தானம் இல்லையா, காரிய ஜெயமாகிறது, வெற்றி கிடைப்பது, உங்கள் முயற்சிகள் எல்லாமே கைகூடி வருவது, இதெல்லாமே கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் விலகி அந்யோன்யமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார். குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுவது, அதே போல குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருப்பது. அடுத்தது பாருங்க, அஞ்சுங்கிறது அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டங்கள் இன்னும் கொஞ்சம் பெருகக்கூடிய ஒரு காலகட்டங்கள், இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். ஒருவேளை உங்க ஜாதகத்தில் Guru வக்ரம் இல்லாம இருக்கிறார் அப்படின்னா இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. கொஞ்சம் காரியம் செய்யக்கூடிய ஒரு ஏதோ ஒரு விஷயங்கள் செய்யறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா செய்யுங்க, கொஞ்சம் பொறுமையா செய்யுங்க. தேவையில்லாம உங்க கூட பிறந்தவங்களோட சண்டை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். வெளிநாடு வெளியூர் பயணங்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யறது, பண இழப்புகள் இல்லாம செய்யறது, குழந்தைகளை கொஞ்சம் கவனமா பார்த்து கொள்வது, குழந்தைங்களுடைய தேவைகள் ஒன்று கேட்குறாங்க அப்படின்னா அது பல முறை யோசிச்சு அது பண்ணலாமா வேண்டாமா, ஏன்னா பண இழப்புகளை கொடுக்கும். அதே போல பாருங்க, தேவையில்லாத விரயத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். திடீர் அதிர்ஷ்டங்கிறது ஷேர் மார்க்கெட், எம்எல்எம், சீட்டு, பிட்காயின், இது போல ட்ரேடிங் சம்பந்தப்பட்ட திடீர் உழைப்பில்லாத வருமானம் வரக்கூடிய இடம் எல்லாமே வந்து அதிர்ஷ்டம்னு நம்ம சொல்றோம். அப்ப அது போல விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா இருப்பது. இதெல்லாம் உங்க ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா, ஏன்னா சுபகிரகம் முதலே சொல்லியிருக்க பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கொடுக்காது. ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா நம்ம ஓரளவுக்கு மூவ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறது கொஞ்சம் பார்த்து கவனமாக நிதானமாக செயல்படுத்தணும். ஏன்னா Guru அப்படின்னா, அதாவது Guru வக்ரமாகிறார். வக்ரம் அப்படின்னா நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். வேகப்படுத்துதல், மிகைப்படுத்துதல், அதிகப்படுத்துதல், சீக்கிரமா செய்ய சீக்கிரமா செய்ய, அது என்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம், போய் செய்யலாம் அப்படிங்கிற இந்த விஷயத்தை அந்த எண்ணத்தை நம்ம மூளையில கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்போ இதெல்லாமே கொஞ்சம் கவனமாக இருந்து ஹேண்டில் பண்ணுவது பண்றது அப்படிங்கிறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா முதலே ராசி அதிபதி வேறு வக்கரத்தில் இருக்கும் பொழுது உங்க முன்னாடி இருந்த ஒரு மைண்ட் கெப்பாசிட்டி உங்களுக்கு இப்போ இருக்காது.
அதே போல் முன்னாடி யாரெல்லாம் உங்களை ஒரு நல்ல பார்வையை பார்த்துருந்தாலும் இப்போ இந்த வக்கரகதியால் பார்க்கக்கூடிய ஒரு பார்வை அப்படிங்கிறது நல்லா இருக்காது. ஸோ அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. ஜாதகம் தசாபுத்தி கன்சிடர் பண்ணிட்டு ஒரு விஷயம் பண்ணுங்க. அல்லது நான் முன்னாடியே சொன்னது போல Guru கெட்டிருந்தால் எப்படி இருக்கும், Guru நல்லா இருந்தால் எப்படிங்கிறது நான் உங்களுக்கு முதல்ல கொடுத்துருக்கேன் இல்லைங்களா? அது போல செயல்படுத்தும் போது ஓரளவுக்கு வெற்றியை காணலாம். வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம துடிகை சரணம்.